Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், முனிசிபல் காலனி ரோடு, ஈரோடு. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட். ஓகேங்களா? இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு எம்எம் உள்ளதுங்க. இந்த எட்டு எம்எம் வந்து நாங்கள் மடிகணியில் கட்டியிருக்கோம். நல்லா பாருங்கள். இந்த மாலை வந்து பாருங்கள், நீங்கள் எதாக இருந்தாலும் மடி, அதாவது ருத்ராட்ச மாலையாக இருந்தாலும் சரி, கருங்காலி மாலையாக இருந்தாலும் சரி, சிகப்பு சந்தன மாலையாக இருந்தாலும் சரி, சந்தன மாலையாக இருந்தாலும் சரி, படிக மாலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து மடிகணியில் நீங்கள் கட்டி பாருங்கள், அதனுடைய நேர்த்தியே வேறு, அதனுடைய அழகே வேறு. நீங்கள் அணியும் போது அந்த அழகை நீங்கள் உணர முடியும். ஓகேங்களா? இந்த முடிச்சு முடிச்சா வர்றது அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப நீண்டு நீண்டு இருக்கும், நாளடைவில் தளர்ந்தும் போயிடும். ஸோ இது வந்து பாருங்கள், ஐம்பத்தி நாலு மணி கொண்டதுங்க. ஐம்பத்தி நாலு மணி உள்ளது. சாரி, இது வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு வச்சிட்டோம். ஏன்னா ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது அந்த நான் முடிச்சு முடிச்சா வருது பாருங்கள், அதுக்கு தான் ஐம்பத்தி நாலு. இதுக்கு வந்து அறுபத்தி மூணு மணிங்க. அறுபத்தி மூணு மணி வச்சும்போது தலையோடு போட்டு ஈஸியாக கழட்டிக்கலாம். சரிங்களா? இந்த முடிச்சு முடிச்சா போட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அது ஐம்பத்தி நாலு மணி போதுமானது. மொத்தத்தில் நீங்கள் ஆறு மூணு ஒம்பது அஞ்சு நாலு ஒம்பது நூற்றி எட்டாக இருந்தால் ஒன்று எட்டு ஒம்பது ஒன்பதாம் நம்பர் எண்ணிக்கையில் தான் அப்படி வரணும். எப்படி நம்ம வந்து ஒரு மண்டல பூஜை பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு விரதம் இருக்கிறது, ஒரு மருந்து சாப்பிட்றது நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறத ஒரு கணக்கு சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி அது என்ன பண்ணிட்டாங்க, அந்த நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறத கம்மி பண்ணிட்டாங்க. அதில் பாதி, அதில் காவாசி, அரைமண்டலம், காமண்டலம் சொல்கிறாங்களா, அது மாதிரி தான் நூற்றி எட்டு மணிக்கு பதிலாக நம்ம ஐம்பத்தி நாலு மணி வச்சுக்கலாம், அறுபத்தி மூணு மணி வச்சுக்கலாம், எழுபத்தி ரெண்டு மணி வச்சுக்கலாம், எண்பத்தி ஒரு மணி வச்சுக்கலாம், தொண்ணூறு மணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் அடிப்படையில். ஸோ இந்த ருத்ராட்சம் வந்து பாருங்கள், எட்டு எம்எம் உள்ள சின்ன ருத்ராட்சம், ஒரிஜினல் ருத்ராட்சம். இது மடிகணியில் நம்ம கட்டியிருக்கிறோம். இந்த மடிகணியில் வந்து எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள், தெளிவாக இருக்கும். அதாவது வெள்ளி, ஒரிஜினல் வெள்ளி, வெள்ளி வந்து ஒரிஜினலாக பியூர் வெள்ளி. சரிங்களா? சொக்க வெள்ளின்னு சொல்கிறீங்களா, அந்த சொக்க வெள்ளியில் தான் நாங்கள் எப்பவுமே செய்கிறது உண்டு. நீங்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து நீங்கள் அதை வந்து ரீவேல்யூ பண்ணாலுமே அதனுடைய ஒரிஜினல் விலை தான் உங்களுக்கு கிடைக்கும். இது கலப்படமாக இருக்குது. நைன், அதாவது பெரும்பாலும் நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வைப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் வைக்கிறதில்ல, ஒரிஜினல் வெள்ளி தான் நாங்கள் வந்து வைக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து க ருத்ராட்ச மாலை பார்த்துட்டோம். இது வந்து கருங்காலி மாலை. சரிங்களா? இந்த மாலையினுடைய நேர்த்தியை நீங்கள் பார்க்கணும், அதுதான் நீங்கள் இதில் முக்கியம். ஏதாவது ஒன்று எப்படியாவது ஒன்று போடுறது அப்படிங்கிறத விட இந்த மாதிரி ஒரு அழகோடு நம்ம போடும்போது தான் இந்த மாலை அணியறதுலேயும் ஒரு ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லைங்களா? பாருங்கள், எவ்வளோ நெருக்கமாக பின்னிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எட்டு எம்எம் உள்ளதுங்க, அறுபத்தி மூணு மணி அப்படிங்கிறது. அதே போல் இந்த சிகாமணி அப்படிங்கிறது பாருங்கள், இது பத்து எம்எம் உள்ளது.
இந்த மாலை வந்து எட்டு எம்எம், இந்த சிகாமணி வந்து பத்து எம்எம் உள்ளது. அதுலேயும் பாருங்க, இந்த ருத்ராட்சத்துலேயும் அதே மாதிரி தான் எட்டு எம்எம் உள்ள ருத்ராட்சத்துக்கு பத்து எம்எம் உள்ள சிகாமணி வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட் இது வந்து பார்த்திங்கன்னா மடிகணியில் பண்ணது தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேஸ்லெட் வந்து வெள்ளியில் எட்டு எம்எம் உள்ளது. ஸோ நண்பர்களே, எந்த ஒரு வேலை நம்ம விஸ்வகர்மாவாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை எவ்வளோ நேர்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் அந்த நேர்த்தியாக தான் நாங்கள் செய்யறது. ஏன்னா ஏன்னா தானே எங்கேருந்து ஆர்டர் வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு யாருன்னே தெரியாது. ஆன்லைனில் பார்த்தாங்க, நம்ம வீடியோ பார்த்தாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் செஞ்சு அனுப்புகிறோம். அப்போது யாராவது ஒருத்தர் எங்கே இருந்தால் ஒன்று கொடுக்குறாங்க, எப்படியா ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அது வாழ்க்கையில் நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு செயலாக போயிடும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி செய்யும்போது தான் இது பிளஸ்ஸிங் நமக்கு கிடைக்கிது. ஓ சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கே, நாங்கள் யாராவது கேட்டால் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பல நண்பர்களுக்கு அனுப்பி எங்களுக்கு திரும்ப திரும்ப ஆர்டர் வர்ற மாதிரியாக செய்ய இந்த உங்கள் உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. அதே போல் நீங்கள் ரத்தினங்கள் அணியணும் அப்படின்னா ரத்தினம் அணியறதுக்கு ஒரு ரத்தன பிரயோக முறை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் அணிஞ்சக்கூடாது, சரிங்களா? உங்களுடைய ராசி என்ன அப்படின்னு தான் எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா லக்னாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி இவர்கள்தான் அந்த ஜாதகத்திற்கு அந்த ஜாதகருக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகத்துக்குரிய ரத்தினங்கள் தான் நீங்கள் அணியணும், புரியுதுங்களா? அதில் ஒரு சில கணக்குகள் இருக்குது. சில பேர் வேணாமாங்க, வந்து போடலாமாங்க, இவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறாரு, அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறாருலாம் சொல்லுவாங்க. அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆறு அஞ்சு அப்படின்னா நல்ல உத்தியோகம் அமையும், இந்த மாதிரி பல விஷயம் நன்மையும் இருக்குது. அதை ஆழ்ந்து சிந்திச்சா போதும், சரிங்களா? அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த ரத்தினங்கள் வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் ஜாதகத்தை பார்த்து. அது மட்டும் இல்லை, திதி, யோகம், கரணம் இந்த அடிப்படையில் அந்த ஜாதகத்தையும் வாங்கி அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகத்தையும் வாங்கி ஜாதகப்படி என்ன கல் போடணும் அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி பண்ணி அந்த செஞ்சு கொடுத்து அதில் திதி யோக கரணத்தின்படி சில வழிபாடுகள் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், நம்முடைய உணவு தானியங்களை எந்த தானியத்தை வந்து தானம் பண்ணணும், அதே போல் வந்து நாம் எந்த மாதிரி சின்னங்கள் வச்சுக்கலாம், அதாவது விலங்குகள் சின்னம், பறவைகள் சின்னம் நம்ம என்ன பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் அரசர்கள் பயன்படுத்துவாங்க தெரியுங்களா? அரசர்கள் எப்பவுமே சின்னங்கள் தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி என்ன சின்னங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு அதையும் நாங்கள் சொல்லிடுவோம். அதன் மூலமாக அவங்க அணியும் போது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா அவங்களுக்கு யோகங்கள் பலங்கள் வந்து கூடி கிடைக்குது.
யோக பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன வெற்றிகள், சின்ன சின்ன வருமானம் கூடுதல், சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அதே மாதிரி அந்த ஒரிஜினல் ரத் ரத்தினம் வேணும்னா அது சர்டிஃபிகேட் வேணாலும் போட்டுக்கலாம். நண்பர்களே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரத உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மீண்டும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.